வணக்கம். ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி அமாவாசைக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இது பித்ருக்களின் ஆசிகளை பெற்று கர்ம வினைகளை நீக்கும் ஒரு புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை என்பது ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை திதியாகும். இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கத்தில் வருகிறது. சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கும் காலம் உத்தராயணம் என்றும், தெற்கு நோக்கி பயணிக்கும் காலம் தட்சிணாயனம் என்றும் அழைக்கப்படுகிறது. தேவர்களுக்கு தட்சிணாயனம் என்பது இரவு நேரம். இந்த இரவின் தொடக்கத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசைக்கு மிகுந்த ஆன்மீக முக்கியத்துவம் உண்டு. ஐதீகப்படி தட்சிணாயன புண்ணிய காலத்தில் பித்ருலோகத்தில் இருந்து நம் முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருகிறார்கள். ஆடி அமாவாசை அன்று அவர்கள் தங்கள் சந்ததியினரின் நலனை அறியவும் ஆசி வழங்கவும் வருவதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் செய்வது மிக முக்கியம். முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதன் மூலம் நம் வாழ்வில் உள்ள கர்ம வினைகள் நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் சீராகும். பித்ரு தோஷங்கள் நீங்க இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் கடல், ஆறு அல்லது புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது மிகவும் விசேஷம். இது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக கும்பகோணம் மகாமகம் குளம், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம், பவானி கூடுதுறை, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் போன்ற இடங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பித்ரு தர்ப்பணம் செய்வார்கள். ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் அவசியம். எள் மற்றும் நீரால் செய்யப்படும் இந்த சடங்கு முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய உதவும். வீட்டிலோ அல்லது புண்ணிய நதிக்கரையிலோ இதை செய்யலாம். வசதியுள்ளவர்கள் இந்த நாளில் திதி அல்லது சிரார்த்தம் செய்து பிராமணர்களுக்கு உணவளித்து வஸ்திரதானம் செய்வது மிகவும் நன்று. முன்னோர்களின் பெயரில் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் அன்னதானம் மற்றும் வஸ்திரதானம் செய்வது பித்ருக்களின் ஆசியை பெற்றுத்தரும். காகங்களுக்கு உணவிடுவதும் முன்னோர்களை சென்றடைவதாக ஐதீகம். ஆடி அமாவாசை என்பது நம் முன்னோர்களை போற்றி அவர்களின் ஆசிகளை பெறும் ஒரு மகத்தான நாள். இந்த நாளில் நாம் செய்யும் தான தர்மங்களும் சடங்குகளும் நம் வாழ்வில் சந்தோஷத்தையும் செழிப்பையும் கொண்டுவரும் என்பதில் ஐயமில்லை. இந்த அரிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம்.